வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். வீட்டில் நுழையும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்கின்ற அந்த பாடத்திலே முதலிலே அனுமதி பெறல் என்கின்ற அந்த ஒழுக்கங்களை நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். அதன் தொடரிலே சலாம் கூறுதல் என்கின்ற அடுத்த விடயத்தையும் நாங்கள் பார்த்தோம். சலாம் கூறுதல் என்பது எங்களுடைய வீட்டில் நுழையும் போது சொந்த வீடாக இருக்கலாம் அல்லது பிறர் வீடாக இருக்கலாம், நாங்கள் சலாம் கூறிக்கொள்ள வேண்டும். அந்த வீட்டிலே யாரும் இல்லை இல்லை என்றிருந்தாலும் கூட அந்த வீட்டில் நாங்கள் சலாம் கூறிதான் நுழைய வேண்டும். என்ன அல்லாஹு தாலா வசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. அப்போது நாங்கள் கூறுகின்ற அந்த சலாம் அது எங்களுக்கு கூறுகின்ற சலாமாக இருக்கின்றது. நாங்கள் பிறருக்கு சலாம் கூறுகின்ற போது கூட அலா அன்புசிக்கும், நாங்கள் எங்கள் மீது சலாம் கூறுவதாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே நாங்கள் அது எங்கள் மீது நாங்கள் சலாம் கூறிக்கொள்வதாக அமைகின்றது. எனவே சலாம் என்பது சாந்தியை ஏற்படுத்து சாந்தி சாந்தியை வேண்டி பிரார்த்திப்பதாக இருக்கின்றது. எனவே அந்த வீட்டில் சாந்தி நிலவுவதற்கு அந்த சலாம் ஒரு காரணமாக அமைகின்றது. அடுத்ததாக நாங்கள் வீட்டில் நுழையும் போது நாங்கள் வலது காலை வைத்து நுழைய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கான யுஜிபு தயமுனு ஃபீ உமூரிஹி குல்லிஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தங்களுடைய எல்லா காரியங்களிலும் வலதை முற்படுத்துவது ஒரு விருப்பமான காரியமாக இருந்தது என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகின்றார்கள். எனவே வலது என்பது அது இஸ்லாத்திலே எங்களுடைய நல்ல காரியங்களுக்கு நாங்கள் முற்படுத்த வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் வீட்டில் நுழையும் போது நாங்கள் அந்த வீட்டுக்குரிய துஆவை நாங்கள் வீட்டில் நுழைவதற்கு நபி அவர்கள் கற்றுத்தந்திருக்கின்ற அந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அந்த துஆ ஒரு திக்ராக இருக்கின்றது. நாங்கள் வீட்டில் நுழையும் போது நாங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக ஷைத்தானுக்கு அந்த வீட்டிலே தங்குமிடம் இல்லாமல் போகின்றது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வை நினைவு கூறுவது, பிஸ்மில்லாஹ் என்று கூறுவது கூட இந்த இடத்தில் மிகவும் கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்ற அந்த அழகான துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலிஜி வ ஹைரல் மஹ்ரஜி பிஸ்மில்லாஹி வலஜினா வ பிஸ்மில்லாஹி ஹரஜினா வ அலல்லாஹி ரப்பினா தவக்கல்னா என்கின்ற இந்த துஆவை நாங்கள் ஓதி நாங்கள் வீட்டிலே நுழைய வேண்டும். எங்கள் எத்தனை பேர் இந்த துஆவை ஓதி ஓதுகின்றார்கள்? மரணம் செய்திருந்தும் ஓதுகின்ற சந்தர்ப்பம் இருக்கின்றதா என்பதை நாங்கள் நினைவு கூறிக்கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் வீட்டில் நுழையும் போது இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அழகான அர்த்தங்களை பொதிந்த இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாஹி வலஜினா, அதற்கு முன்னால் அல்லாஹ்மின் அஸ்அலுக ஹைரல் மௌலிஜி, இறைவனே உன்னிடத்திலே சிறந்த நுழைவிடத்தை கேட்கின்றேன். வஹைரல் மஹ்ரஜி, சிறந்த வெளி வெளியாகும் தளத்தை கேட்கின்றேன். பிஸ்மில்லாஹி வலஜினா, அல்லாஹ்வின் பேரை கொண்டு நாங்கள் நுழைந்தோம். பிஸ்மில்லாஹி ஹரஜினா, அல்லாஹ்வின் பேரை சொல்லிதான் நாங்கள் வெளியாகிறோம். வஅலல்லாஹி ரப்பினா தவக்கல்னா, எங்களுடைய ரப்பாகி அல்லாஹ்வின் மீது நாங்கள் தவக்கல் வைக்கின்றோம் என்கின்ற இந்த துஆவை நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாம் வந்து ஒரு விடயத்தை நாங்கள் செய்கின்ற போது அதை செய்வது, அதற்கு பின்னால் அதை தொடர்ந்து செய்கின்ற விடயம், இவைகளையும் சேர்த்து துஆ கேட்கின்ற வளமை நபி அவர்களுடைய துஆக்கள் எங்களுக்கு காணக்கூடியதா இருக்கின்றது. எனவே நுழைவிடத்தை கேட்கின்ற போது சிறந்த வெளியாகும் தளத்தையும் நாங்கள் அந்த துஆவிலே கேட்கின்றோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த ஒரு நல்ல சுன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட போது அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் முதல் முதலாக வீட்டிலே நுழையும் போது என்ன செய்வார்கள்? காலத் இஸ்ஸிவாக், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக சிவாக் செய்து கொள்வார்கள். முஸ்லிமிலே வருகின்ற அந்த அறிவிப்பு, நபி அவர்கள் மிஸ்வாக் செய்து கொள்வார்கள். எனவே எங்களுடைய நாங்கள் வீட்டில் இருக்கும் போது கூட நாங்கள் சுத்தமாக இருந்து கொள்வது, எங்களுடைய வாய்களை நாங்கள் பல் துலக்கி சுத்தமாக இருந்து கொள்வது என்பது நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே வீட்டில் நுழையும் போது நபி அவர்கள் மிஸ்வாக் செய்து கொள்வார்கள் என்கின்ற அந்த சுன்னாவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் வீட்டில் நுழையும் போது நாங்கள் முசாஃபா செய்கின்றது ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. நாங்கள் பிறர் வீட்டுக்கு செல்கின்ற போது கூட முசாஃபா செய்வது என்பது ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மாமின் முஸ்லிமேனி யல்தகியானி ஃபயதசாஃபஹானி இல்லா குஃபிர லஹுமா கப்ல அன் யதஃபர்ரகா. இரண்டு முஸ்லிம்கள் சந்திக்கு சந்தித்துக் கொண்டு அவர்கள் முசாஃபா செய்து கொள்வார்களாக இருந்தால் அவர்கள் பிரிவதற்கு முன்னால் அவர்களுடைய அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், அவர்களுக்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது சஹீஹான ஹதீஸா இருக்கின்றது. எனவே முசாஃபா செய்கின்றது ஒரு சிறந்த சுன்னாவாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் எங்களுடைய வீட்டை எங்களுடைய வீட்டு சூழலை நாங்கள் அல்லாஹுவுக்கு விருப்பமான ஒரு பொருத்தமான சூழலாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே எங்களுடைய நஃபிலான தொழுகைகளை, நஃபிலான வணக்கங்களை நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்ள வேண்டும். நாங்கள் ஃபர்லான தொழுகைக்காகத்தான் நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்கின்றோம். அடுத்தபடியாக இருக்கின்ற முன்பின் தொழுகையின் முன்பின் சுன்னத்துகள், அதே போன்று ஏனைய சுன்னாக்களை வீட்டிலே தொழுகின்ற வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பு, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இதா கதா அஹதுக்கும் ஸலாத ஃபீ மஸ்ஜிதிஹி ஃபல்யஜ்அல் லிபைத்திஹி நஸீபன் மின் ஸலாத்திஹி. உங்கள் ஒருவர் பள்ளியிலே அவருடைய கடமையான தொழுகையை நிறைவேற்றி விட்டால் ஃபல்யஜ்அல் லிபைத்திஹி நஸீபன் மின் ஸலாத்திஹி, அந்த தொழுகையிலே தன்னுடைய வீட்டுக்கென்று ஒரு பகுதியை வைத்துக் கொள்ளட்டும். ஃபஇன்னல்லாஹ ஜாஇலுன் ஃபீ பைத்திஹி மின் ஸலாத்திஹி கைரா. அல்லாஹ் தஆலா அவருடைய வீட்டிலே தொழுகின்ற அந்த தொழுகை மூலமாக தனக்கு தன்னுடைய வீட்டிலே ஒரு நலவை வைப்பான் என்று நபி அவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் வீட்டிலே குர்ஆனை ஓதுகின்ற பழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், லா தஜ்அலு புயூதக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை கபர்களாக கபிரிஸ்தானங்களாக ஆக்கிவிடாதீர்கள். இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில்லதி யுக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா, ஷைத்தான் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்ற வீட்டிலிருந்து விரண்டோடுகின்றான் என்று அந்த முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பை பார்க்கின்றோம். எனவே குர்ஆன் ஓதப்படாத வீடு அது ஒரு கபர், ஒரு ஒரு கபிரிஸ்தானம் என்று நபி அவர்கள் வர்ணித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்ற போது ஷைத்தான் அந்த வீட்டில் வீட்டிலிருந்து விரண்டோடுகின்றான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அல் குர்ஆனை ஓதுகின்ற வளமை நாங்கள் அல்லாஹுடைய திக்ரு அந்த வீட்டிலே எப்போதும் நிலவக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமாரை பற்றி கூறுகின்ற போது அவர்களுக்கு அல்லாஹு தாலா கூறுகின்ற விடயம்தான், வத்குர்ன மா யுத்லா அலைகுன்ன வத்குர்ன மா யுத்லா ஃபீ பியூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா, உங்களுடைய வீட்டிலே ஓதப்படுகின்ற உங்களுடைய வீட்டிலே ஓதப்படுகின்ற அந்த அல்லாஹுடைய திக்ரு, அதே போன்று அவனுடைய ஞானங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று நபி அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை பார்த்து கூறுகின்றான். எனவே அந்த வீடுகளிலே அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய குர்ஆன் ஓதப்பட வேண்டும். அதே போன்று அல்கான் அல் குர்ஆன் கூறுகின்ற அந்த ஞானங்கள், அந்த அறிவுகள் அந்த வீட்டிலே படிக்கப்பட வேண்டும், அங்கு நினைவு கூறப்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா நபி அவர்களுடைய மனைவிமார்களுக்கு கூறுகின்றான். எனவே நாங்கள் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுடைய வீடுகள் அது மலக்குமார்கள் வருகின்ற தகுதியை பெற்ற வீடுகளாக இருக்கின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற போது, எந்த ஒரு பெண்ணுடைய அறையிலும் எனக்கு வஹி இறங்கவில்லை, ஆயிஷாவுடைய அறையில் தான் எனக்கு வஹி இறங்கியது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த வீட்டின் சிறப்பை கூறுகின்றார்கள். எனவே அவர்களுடைய வீடு அந்த அளவிற்கு ஒரு அல்லாஹுக்கு பொருத்தமான ஒரு வீடாக இருந்தது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய வீடை அல்லாஹுடைய திக்ரு உடைய வீடாக, அல்லாஹுக்கு பொருத்தமான வீடாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலே எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் உருவம் உள்ள உருவங்களை நாங்கள் தொங்கவிடக் கூடாது. அது ஒரு இஸ்லாமிய வீடாகவே கருதப்பட மாட்டாது என்கின்ற அளவுக்கு நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். லா ததுகுலுல் மலாயிக்கத்து பைத்தன் ஃபீஹி சூரா முத்தஃபகுன் அலை. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு வீட்டிலே உருவம் இருக்குமாக இருந்தால் அந்த வீட்டிலே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். எனவே வீடுகளிலே உருவங்களை தொங்க விடுவது என்பது மலக்குமார்களுடைய வருகையை தடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
அதே போன்று வீடுகளிலே நாய்கள் வளர்க்கின்ற அந்த பழக்கங்களையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். லா ததுகுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா தசாவீர். மலக்குமார்கள் ஒரு வீட்டிலே உருவங்களோ அல்லது நாய்களோ இருக்குமாக இருந்தால் அந்த வீட்டிலே நுழைய மாட்டார்கள். இன்னும் நபி அவர்கள் கூறினார்கள், மன் இக்தனா கல்பன் லா யுக்னி அன்ஹு ஸர்அன் வலா தர்அன் நகஸ மின் அமலிஹி குல்ல யௌமின் கீராத். எவராவது தன்னுடைய வீட்டிலே எந்த விதமான தேவைக்கும் இல்லாமல் வீடு நாய்களை வளர்ப்பார்களாக இருந்தால் அவருடைய வீட்டிலிருந்து அவர் அவருடைய அமலிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத் அளவு, ஒரு மலை அளவு நன்மை குறைக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாய் வளர்த்தல் என்பது எங்களுடைய முஸ்லிம்களிடத்தில் இல்லாத ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆனாலும் நாய் வளர்க்கின்ற வளமைகளை சில முஸ்லிம்கள் வைத்திருக்கின்றார்கள். அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸின் அடிப்படையிலே அது ஒரு பெரும் பாவமாக எங்களுடைய நன்மைகளை எரித்து நாசப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் ஒழுக்கங்களை பேணி இருப்பதை நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக நாங்கள் பிறருடைய வீடுகளுக்கு சொல்லுகின்ற போது அவர்கள் எங்களுடைய பார்வைகள், அதே போன்று எங்களுடைய செவிகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கூறுவார்கள், யார பிறருடைய வீடுகளுக்கு செல்லுகின்ற போது நாங்கள் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் நுழைந்து குருடர்களாக செவிடர்களாக நாங்கள் வெளியேற வேண்டும் என்று கூறுவார்கள். ஏனென்று சொன்னால் அந்த வீடுகளிலே இருக்கின்ற குறைகளை நாங்கள் பார்த்து விட்டு வெளியே கூறுவது, அல்லது அவர்கள் பேசுகின்ற பேச்சுகளை நாங்கள் ஒத்து கேட்டுவிட்டு பிற வெளியே வந்து கூறுவது எல்லாம் அது இஸ்லாமிய ஒழுக்கத்துக்கு புற புறம்பான ஒரு காரியமாக இருக்கின்றது. எனவே வீடுகளுக்கு செல்லுகின்ற போது எங்களுடைய பார்வைகளையும் எங்களுடைய எங்களுடைய செவிகளையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் புறம் பேசுதல் அது சம்பந்தமான பாவங்கள் அதற்குரிய தண்டனைகளை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே அதன் அடிப்படையிலே நாங்கள் வீடுகளுக்கு செல்லுகின்ற போது நாங்கள் அந்த ஒழுக்கங்களை பேணிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வீடுகளிலே நாங்கள் எங்களுடைய வீடுகளாக இருந்தாலும் கூட அந்த வீடுகளிலே நாங்கள் ஒழுக்கமான ஆடைகளை அணிந்து, அதே போன்று நாங்கள் உறங்குகின்ற போது, நாங்கள் உட்கார்ந்து உட்காருகின்ற போது, நாங்கள் ஆடைகளை மாத்துகின்ற போது பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறந்த முன்மாதிரி உள்ளவர்களாக ஒழுக்கமான ஆடைகளை அணிவது, ஒழுக்கமான முறையிலே நாங்கள் இருந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் முன்மாதிரியானவர்களாக வீடுகளிலே நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை நாங்கள் இந்த வீடுகளிலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே வீட்டுக்குள் நுழைவது நுழைவது என்கின்ற அந்த ஒழுக்கத்தோடு நாங்கள் வீடுகளிலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம், எங்களுடைய வீடு அல்லாஹுக்கு பொருத்தமான மலக்குமார்கள் வந்து செல்கின்ற தகுதியுடைய வீடுகளாக, அல்லாஹுக்கு பொருத்தமான வீடுகளாக இருப்பதற்கு நாங்கள் முயற்சித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.